இன்னைக்கு கர்த்தர் விரும்பும் காணிக்கையா நம்ம இந்த இடத்துல இருந்து கடந்து செல்லணும். இப்போ கர்த்தர் விரும்பும் காணிக்கையா மாறணும். ஐயா, நீங்க இன்னைக்கு கர்த்தர் விரும்பும் காணிக்கையா தான் மாறணும். எல்லாம் சொல்லுங்க, எல்லா பாட்டும் சொல்லுங்க. தசம பாகமே கொடுக்கறது கிடையாது அப்பா. நான் எப்படி ஆண்டவரே நான் பரலோகம் வர முடியும்? அப்பா பார்த்து சொல்லுங்க.
எல்லாம் சொன்னீங்க, சரி ரைட், உங்க வீடியோ நல்லா அருமையா இருந்ததுன்ட்டு பார்த்தா கடைசியில வந்து நேரா தசம பாகத்துல நிக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுதானே வேத பிரட்டன் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ம் பவுலோ அல்லது பேதுருவோ அது யாக்கோபோ அந்திரேயாவோ யாரோ சீசர்களில் யாராவது இந்த தசம பாகம் காணிக்கை கொடுத்தா தான் பரலோகம் போக முடியும்னு சொன்னாங்களா? என்னையா உங்களுடைய நியாய ஒரு ஒரு இது வேண்டாமா? உருட்டுறதுக்குன்னு ஒரு நியாயம் வேண்டாமா? ஆ வேத வசனம் என்ன சொல்லுகிறது? அது அடிப்படையில் தானே சொல்லணும்.
தசம பாகம் கொடுக்கறது கிடையாது, நான் காணிக்கை கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு காணிக்கை கொடுக்கிற நேரங்க இது. தசம பாகம்
ஐயா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் தவறு. தசம பாகம்னு சொல்லி எடுத்து தசம பாகம் கொடுத்தா தான் பரலோகம் போக முடியுங்கிற புதிய உருட்டை நீங்க செய்யறதும் தவறு. அதே போல பவுல் இப்படி எழுதுகிறார் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாய் அல்ல தன் மனதில் நேர்ந்திருக்கபடி கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். சரிங்களா? அப்ப கண்டிப்பா காணிக்கை போடுவாங்க, ஆண்டவர் ஏவுவாரு, கண்டிப்பா இது பண்ணுவாங்க, வைப்பாங்க. பத்தில் ஒரு பங்கு தசம பாகம் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்ல. உனக்கு இருக்கிறதை விற்று தரித்திரனுக்கு கொடு, இதுதான் ஆண்டவர் சொன்னது. கண்டிப்பாக கொடுக்கணும், எல்லாம் கொடுப்பாங்க. உன்னை நேசிக்கிறது போல் பிறனை நேசி என்கிற ஒரே பிரமாணம் இருக்கிறது. எனக்கு எப்படியோ அதே மாதிரிதான் ஊழியர், தேவ ஊழியருக்கும் அதே மாதிரி உண்டு. சரிங்களா? அதனால இதை கொடுத்தா தான் பரலோகம் போக முடியும், இதை இது பண்ணாதான் பரலோகம் போக முடியும்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது, காணிக்கையை கட்டாயப்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக அது தவறு.
கொடுக்கிற நேரங்க. இன்னையில இருந்து உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல போய் நீங்க தசம பாகத்தை கொடுங்க, நீங்க காணிக்கை கொடுங்க. அப்பாவை பார்த்து நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே என்ன நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே ராஜா. ஹalleluya. Thank you
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. Hallelujah. Bala.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐயா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இனிமே சபைகள்ல இந்த புதிய ஏற்பாட்டுல எந்த சீசர்களாக இருக்கட்டும், பவுலாக இருக்கட்டும், யாராயிலும் தசம பாகம் சொல்லி காணிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு சொன்னா இல்ல. தர்ம பணத்தை எடுத்தார்கள், அது தர்ம காரியத்துக்கு பயன்படுத்தினாங்க. அப்போஸ்தலர்கள்லாம் என்ன பண்ணாங்க? எல்லாரையும் எல்லாவற்றையும் விற்று எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். சபை ஒரு ஒரு மனமாக சாப்பிட்டு திருப்தியா இருந்தார்கள், யாருக்கும் குறைவின்றி இருந்தது அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ நீங்க இதை செஞ்சாதான் பரலோகம் போக முடியும், இதை பண்ணாதான் போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வேதத்துல சொல்லப்படலை. அதே மாதிரி தசமபாகம் கொடுத்தா தான் பரலோகம் போக முடியும் அப்படிங்கிற காரியம் இல்லை. சரிங்களா? விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, கண்டிப்பா உற்சாகமா கொடுக்கணும். கண்டிப்பாக சபை வருகிற மக்கள் கண்டிப்பாக தருவாங்க. ஆனா இதை செஞ்சாதான் அதை வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அது துர்போதனை. சரிங்களா? அதே போல பவுல் இப்படி எழுதுகிறார் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில், அந்தபடியே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு அதனாலே பிழைப்பு உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். கண்டிப்பாக அந்த பிழைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக உங்களுக்கு எந்த விதமான காரியமாக இருக்கட்டும், எந்த ஒரு உடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், எந்த காரியமானாலும் ஆண்டவர் யாரை கொண்டும் எளிதில் உங்களை போஷிக்க முடியும். அதை கருத்தில் கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர். புரியுதுங்களா? அவ்வளவு ஒரு நொடி பொழுது போதும், உங்களுடைய எந்த விதமான காரியங்களும் எந்த ஒரு இயலாத சூழ்நிலையும் கர்த்தர் போஷிப்பார் என்று நீங்கள் நம்புங்கள். இப்படி வந்து தசமபாகம் கொடுத்தா தான் போகணும், அப்படி போகணும் இப்படி போகணும்னு சொல்லி உருட்டக்கூடாது. வேதத்தை புரட்டாதீங்க, அது தவறு, முற்றிலும் பிழையானது. புரியுதுங்களா? கர்த்தர் உங்களை நடத்துவார்.